Hi students, welcome to Future Vision Study Center. இப்போ நாம பார்க்கக்கூடிய வீடியோ TN TET paper 1 paper 2 தகுதி தேர்வுக்காக ஒரு புது test batch and study material அதை பேஸ் பண்ணி தான் இப்போ நாம ஒரு புது ஷெடியூல்டு வந்து கொடுக்க போறோம். நம்ம பயிற்சி மையத்துல இப்போ டெட் எக்ஸாம் தகுதி தேர்வு விரைவில் அறிவிப்பு வரக்கூடிய இந்த டெட் எக்ஸாமுக்காக ஒரு test batch, online test batch ஒன்றும், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் மட்டும் வேணுங்கிறவங்க ஸ்டடி மெட்டீரியலை வாங்கிக்கலாம். TEST BATCH மட்டும் வேணுங்கிறவங்க TEST BATCH வாங்கிக்கலாம். ரெண்டுமே எனக்கு தேவை அப்படின்றவங்க ரெண்டுமே வாங்கிக்கலாம். அதுக்காக ஒரு புதிய ஷெடியூல்டு ஒன்று நம்ம பயிற்சி மையத்தில் இப்போ நாம் வந்து டிக்ளேர் பண்றோம். ஸோ இது வந்து இப்போ விரைவில் அறிவிக்கக்கூடிய ஒரு தேர்வுக்கு நாம் முன்கூட்டியே தயாராகிறோம். ஆல்ரெடி வந்து ஒரு நாளுக்கு முன்னாடி, அதாவது இந்த வீடியோ போறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய தமிழக முதல்வர் வந்து ஒரு சட்டசபையில வந்து 110 விதியின் கீழே வந்து ஒரு 76,000 வேக்கண்ட் வந்து அடுத்த 18 மாதத்துல வந்து நாங்க வந்து கால்ஃபர் பண்றோம், அதாவது போஸ்டிங்லாம் போடுறோம், எக்ஸாம்லாம் வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. செய்தித்தாளில் கூட அந்த தகவல்லாம் வந்திருந்தது. அதுல நம்மளுடைய ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலியமா மட்டும் அரௌண்ட் ஒரு 19,000 பணியிடங்களை வந்து நிரப்பப்படும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில டெட் எக்ஸாம்ஸ்க்கான தேர்வு அறிவிப்பு விரைவில் எதிர்பார்க்கப்படும் அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். ஸோ அதுக்காக நம்ம ஒரு புதிய test batch and study material அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறோம். சரி, நம்ம பயிற்சி மையத்துல டெட்டு தேர்வுல மட்டும் பெரிய வரலாற்று சாதனை இது வரைக்கும் நம்ம படைச்சிருக்கோம், இனிமேலும் படைக்க போறோம். 1000 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல நம்ம டெட்டு தகுதி தேர்வை நம்ம பயிற்சி மையத்துல வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம வந்து 3 டெட்டு இது வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கோம். அதுல 2 தேர்வுல வந்து மாநில அளவில் முதல் இடம் வந்து நம்ம பிடிச்சிருக்கோம். இந்த டெட்டு தகுதி தேர்வு முடிச்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய நியமன தேர்வுலையும் நிறைய ரெக்கார்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ நம்மளுடைய டெட்டு தேர்வுல வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க் பேப்பர் 1ல நாம வந்து போன வருடத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தோம். அதுக்கு அதுலேயே வந்து அடுத்த அகாடமிக் இயர்ஸ், அதாவது அதுக்கப்புறம் அந்த தேர்வுலையும் வந்து நிறைய மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அதுல ஒரு சில மாணவர்களுடைய போட்டோஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த டெட் எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ நியமன தேர்வு எழுத போறாங்க இல்லையா, அதுல நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து தமிழ் மேஜர், இங்கிலீஷ், மேக்ஸ் இந்த 3 மேஜரும் எடுத்திருந்தோம். அந்த மேஜர்ல வந்து தமிழ்ல வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க் ஓவரால் ரேங்க்ல 2வது இடத்துலையும், கம்யூனல் ரேங்க்ல முதல் இடத்துலையும் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்து நிறைய மாணவர்கள் கொடுத்திருந்தாங்க. இங்கிலீஷ் மேஜர்ல வந்து 56 மாணவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி தமிழ் மேஜர்ல வந்து 42 மாணவர்கள் வெற்றி பெற்று சிவி முடிச்சவங்க, இப்ப சிவி முடிச்சு அடுத்த ஆர்டருக்காக, அதாவது கவுன்சிலிங் ஃபைனலி முடிச்சு ஆர்டருக்காக வெயிட் பண்றவங்க மேக்ஸ்ல 31 மாணவர்கள். இவங்க எல்லாம் டெட்டு தகுதி தேர்வு முடிச்சு நியமன தேர்வுல வெற்றி பெற்ற மாணவர்கள். இந்த 3 மேஜர்லயும் அரௌண்ட் ஒரு 1400 போஸ்டிங் சம்திங் இருக்கு. அந்த 1400 போஸ்டிங்ஸ்ல நம்ம பயிற்சி மையத்துல இருந்த மட்டும் அரௌண்ட் ஒரு 120 மாணவர்களுக்கு மேல வந்து பிளேஸ்மெண்ட் ஆகுறாங்க. ஒரு 10 மாணவர்களை ஒரு மாணவர் வந்து ஃபியூச்சர் விஷனுடைய மாணவர். அந்த மாதிரி வந்து டெட்டுக்கான தகுதி தேர்வுலையும் டெட்டுக்கான நியமன தேர்வுலையும் நம்ம பெரிய சாதனை பண்ணியிருக்கோம். இவங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ் எல்லாமே விரைவில் கவுன்சிலிங் மூலியமா கொடுக்க போறாங்க. ஓகே, இது நம்முடைய பெரிய ரெக்கார்ட்ஸ். ஸோ இதுக்கப்புறம் நம்முடைய அந்த டெஸ்ட் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். ரைட், இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டடி MATERIALS. இப்போ ஸ்டடி MATERIALS எங்களுக்கு நீடு அப்படின்னா நீங்க ஸ்டடி MATERIALS கலெக்ட் பண்ணிக்கலாம். பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2 இது ரெண்டுக்குமே நம்ம கிட்ட வந்து ஸ்டடி MATERIALS இருக்கு. நீங்க 6th to 10th school புக்கை வரைக்கும் பேஸ் பண்ணி தான் நம்ம அந்த ஸ்டடி MATERIALS வந்து தயாரிச்சிருக்கோம். ஸோ டாபிக் வைஸாகவும் இருக்கும், ஸ்டாண்டர்ட் வைஸாவுக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. சாம்பிள் வீடியோஸ் நான் வந்து சாம்பிளோடைய பிடிஎஃப்ஸும் நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன், பார்க்கலாம். ஸோ இதுல பேப்பர் 1ம் ஃபுல்லா கவர் ஆகும், பேப்பர் 2வும் கவர் ஆகும். உங்களுக்கு தெரியும் சப்ஜெக்ட்ஸ் வந்து பேப்பர் 1னா Tamil, English, psychology, maths, physics, chemistry, biology, history, geography, economics, civics எல்லாமே பேப்பர் 1 லெவலில் படிக்கணும். பேப்பர் 2 அப்படின்னா தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி காமன். இந்த சைக்காலஜி மட்டும் பேப்பர் 1க்கு ஒரு கேடர்லையும் பேப்பர் 2க்கு ஒரு கேடர்லையும் வரும். ஓகே, மீதி இருக்கக்கூடிய mathematics, physics, chemistry, biology, science மேஜருக்கும் Tamil, English, psychology, history, geography, economics, civics வந்து பேப்பர் 2 ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நீங்க வந்து ஸ்டடி MATERIALS வந்து நம்ம கிட்ட ரெடியா இருக்கு. ஸோ எப்போ வேணாலும் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கான SAMPLE MATERIALS வேணும்னா WhatsAppல ஒரு மெசேஜ் அனுப்புங்க, SAMPLE MATERIALS நான் உங்களுக்கு சென்ட் பண்றேன். போஸ்டல் மூலியமாவும் உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு அனுப்பப்படும். நீங்க நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், போஸ்டல் மூலியமாவும் இந்த ஸ்டடி MATERIALS வாங்கிக்கலாம். இந்த ஸ்டடி MATERIALS நம்ம பயிற்சி மையத்துல பர்ச்சேஸ் பண்ற மாணவர்களுக்கு வந்து சைக்காலஜி ஃப்ரீ வீடியோ கிளாஸஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். Okay, video class psychology topic வைஸா ஃப்ரீ வீடியோ கிளாஸஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். Sir paper 1, paper 2 study materials இருக்கும். சார் 11th 12th படிக்க வேணாமான்னா நீங்க படிக்கலாம். ஆனா அது வந்து ஒரு மைனர் பார்ட், ரொம்ப ரொம்ப மைனர் பார்ட்டு. ஸோ அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றது அவ்வளோ வந்து ஒரு சஜஸ்டபிள் கிடையாது. இந்த 10thல இருக்கக்கூடிய பாடத்துடைய தொடர்ச்சி 11th 12th இருந்தால் நீங்க அதை டச் பண்ணலாம். ஓகே, நம்ம வந்து மேஜரா 6th to 10th full strong எடுங்க, கண்டிப்பா அது எனஃப். இந்த 11th 12thல டச் அப் இருக்கக்கூடிய பாடங்களை நாங்களே கொஸ்டின் அண்ட் ஆன்சர் டைப்ல வந்து PDF ஃபைல உங்களுக்கு இந்த ஒரு ஆப் கொடுத்து தான் அந்த சைக்காலஜி கிளாஸ் கொடுக்க போறோம். அதில் நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணி தரோம். ஓகே ரைட், அடுத்தது இந்த தகுதி தேர்வு பேப்பர் 1 பேப்பர் 2க்கான TEST BATCH. Okay, இந்த test batch paper 1, paper 2 arts, paper 2 science இந்த ப்ராசஸ் கொடுக்குறோம். பேப்பர் 1 அப்படின்னா உங்களுக்கு தெரியுது, எல்லா சப்ஜெக்ட்ஸும் இப்போ நான் சொல்லியிருக்கேன். இதுல 175 டெஸ்ட் வந்து நம்ம கொடுக்க போறோம். இதுல 13,193 கேள்வி பதில்கள் இருக்கும். அதே மாதிரி பேப்பர் 2 ஆர்ட்ஸ்ல 128 நம்ம வந்து தேர்வுகள் கொடுக்குறோம். அதுல 9,771 கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி பேப்பர் 2 சயின்ஸ்ல 115 டெஸ்ட் கொடுக்குறோம். 8,326 கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் இந்த இதுக்கான ஒரு ஷெடியூல்டே இருக்கும். இந்த ஷெடியூல்டுக்கான PDF வந்து நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டால் நான் உங்களுக்கு வந்து பர்சனலாக சென்ட் பண்ணி விடுறேன். ஓகே, இந்த டெஸ்ட் எல்லாம் எப்படி இருக்கும்னா நம்முடைய மொபைல் ஆப்ல ஆன்லைன் மெத்தட்ல நீங்க டெஸ்ட் எழுதுற மாதிரியே இருக்கும். அதாவது ஒரிஜினலா நீங்க டெட் எக்ஸாம் எழுதுற மாதிரியே இருக்கும். ஒரு 100 கொஸ்டின்ஸ் இருக்குன்னா எழுதிட்டு அந்த கொஸ்டின்ஸை சப்மிட் பண்ணும் பொழுது அதுக்கான ஆன்சர்ஸ் வந்துடும். ரைட் கொஸ்டின்ஸ், ராங் கொஸ்டின்ஸ், அதனுடைய ஸ்டேட்மெண்ட், PDF எல்லாமே நீங்க யூஸ் பண்ணிக்கிற மாதிரி செம்ம சூப்பரா கொடுத்துருப்போம். ஒரு கொஸ்டின்ஸ்க்கு 4 ஆப்ஷன் இருக்கும், ஏதாவது ஒரு ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணலாம். ஓகே, இதை நீங்க ஃபுல்லா படிச்சுட்டு நீங்க டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஆன்லைன் டெஸ்ட் எந்த டைம் வேணாலும் எழுதிக்கலாம், நீங்க ரிப்பீட்டடா நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்க முடியும். ஓகே, PDF ஆவும் நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா full model test state level எக்ஸாம்ஸா conduct பண்ணுவோம். லாஸ்டா வரக்கூடிய எல்லா ஃபுல் மாடல் டெஸ்ட்டும் மாநில லெவலில் அந்த டெஸ்ட் இருக்கும், அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு previous year question and answers ஃபுல்லா இதுல கவரா இருக்கும். அதாவது எப்படி நாங்க அதை கொடுக்குறோம்னா ஸ்டாண்டர்ட் வைஸா கொடுப்போம். இப்போ 6th standard, 7th standard, 8th standard அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் டேர்ம் வைஸா இப்போ 6thலயா டேர்ம் 1, டேர்ம் 2, டேர்ம் 3 அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் சேம் அதே மாதிரி சைக்காலஜி டாபிக் வைஸா உங்களுக்கு அதுல இருக்கும். சைக்காலஜி டாபிக் வைஸா உங்களுக்கு கொடுத்துருப்போம். இது ஃபுல்லா அதுல கவர் ஆகும். அப்புறமேட்டு நம்ம என்ன பண்றோம், இந்த சைக்காலஜிக்கு அப்புறம் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், கடந்த ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி பதில் எல்லாமே, இது எல்லாமே இந்த டைம் டேபிள்ல உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இந்த டைம் டேபிள், சார் நான் டெட்டு பேப்பர் 1 எனக்கு டைம் டேபிள் வேணும்னு ஒரு WhatsAppல மெசேஜ் போட்டால் அதுக்கான டைம் டேபிள் அனுப்புறேன். Paper 2 arts, paper 2 science. So இந்த டைம் டேபிள் பார்த்துட்டு நீங்க ஆன்லைன்ல இம்மீடியட்டா டெஸ்ட் எழுதலாம். இப்போ எப்படின்னா மெட்டீரியல் வாங்கிக்கிட்டு டெஸ்ட் படிச்சு எழுதலாம். என்கிட்ட மெட்டீரியல்ஸ் வேண்டாம், ஸ்கூல் புக் இருக்கு, அதை வச்சுட்டு நீங்க டெஸ்ட் எழுதலாம். ஓகே, எனக்கு டெஸ்டே வேண்டாம், மெட்டீரியல் மட்டும் வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். எல்லா ஆப்ஷன்ஸும் நம்ம பயிற்சி மையத்தில் உண்டு. ஸோ டெட்டு இம்மீடியட்டா வந்து இப்போ நோட்டிபிகேஷன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். உடனடியாக தயாராகுங்க. டெட்டு முடித்தால் அடுத்தது நியமன தேர்வுக்கும் நம்ம பயிற்சி மையத்தில் பயிற்சி அளிக்கிறோம். ஓகே, அதுல தமிழ் மேஜர், இங்கிலீஷ், மேக்ஸ், இது கடந்த ஆண்டு இப்போ நம்ம முடிச்ச எக்ஸாமுக்கு பயிற்சி கொடுத்துருந்தோம். வரக்கூடிய ஆண்டுகளை வந்து தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் இல்லாம பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி அது கொடுக்க போறோம். அடுத்தது ஹிஸ்டரி, ஜியாகிரபி, எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் நம்ம கொடுக்க போறோம். ஓகே, அப்போ டெட்டு இங்க படிக்கிற கேண்டிடேட் இந்த தகுதி தேர்வு எழுதுறவங்க அப்படியே நம்மகிட்ட எல்லா மேஜருக்குமே நியமன தேர்வு நீங்க படிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் உண்டு. ஸோ இப்போ இந்த நியூ டைம் டேபிள் வந்து உங்களுக்கு இப்போ ரிவைஸ்டா இது கொடுத்துருக்கோம். இமீடியட்டா இந்த டெஸ்ட்ல நீங்க வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் எழுதுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ற கேண்டிடேட்டுக்கும் சைக்காலஜி ஃப்ரீ வீடியோ கிளாஸஸ் கொடுக்குறோம். ஸ்டடி MATERIALS வாங்குற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சைக்காலஜி ஃப்ரீ வீடியோ கிளாஸஸ் வந்து கொடுக்குறோம். ஓகே, வேற எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க, கிளாரிஃபை பண்றேன். ஸோ இப்போ நியூ ஷெட்யூல் ஸ்டார்ட், நியூ வந்து TEST BATCH வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆன்லைன் கிளாஸ்க்கு நான் இதுக்கு முன்னாடியே வீடியோஸ் கொடுத்துட்டேன். ஸோ அந்த லிங்க்கும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் அனுப்புறேன். ஓகே, இப்போ test scheduled, sample material, டைம் டேபிள், இது மாதிரி எது வேணாலும் WhatsAppல ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். WhatsApp number இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க. Wish you all the best. Thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் TEST BATCH வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.